சார் வணக்கம் சார், Ranipet low budget sir பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா நிறைய வண்டி. இது ஒரு ஷாப் வீடியோ போடுறேன் இன்றைக்கி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பாரு, நானும் அப்பு போயிட்டு சிறப்பாக அன்னதானம் பண்ணிட்டு வந்துட்டோம். நான் ஒரு ஒரு நாள் சொல்கிறேன்னாக்கா நம்ம என் விளம்பரத்துக்கோசம் நான் சொல்லலை. நம்ம செய்கிற அன்னதானம் வந்து எல்லாரும் தெரியணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களும் அதேமாதிரி செய்யணுன்ற எனக்கு ஒரு ஆசை தான். இன்றைக்கி ஒன்று நான் செய்ய போகிறேன். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி கிட்ட வரப்போகுது. அப்போ தீபாவளி பார்த்தீங்கன்னாக்கா எல்லோரும் வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் எடுப்பீங்களா? எல்லா வீட்லையும் எடுப்பீங்க. நான் ஒன்று ஆசை வச்சுக்கிறேன். நான் எனக்கு இந்த பஸ் ஸ்டாண்டில் மட்டும் எப்படி பார்த்தோன்னா ஒரு 25 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஒரு மூணு குழந்தை இருக்குது. ஒரு லேடிஸ் மட்டும் ஒரு 6-7 லேடிஸ் இருக்காங்க. அதே மாதிரிக்கா ஒரு பெரிய வயசானவங்க அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 10 பேர் 5 பேர் இருக்காங்க. மொத்த பேருக்கும் துணி எடுத்துக்கலாம் ஆசைப்பட்றேன். நான் செய்யறது நல்லதா கெட்டதான்னு கமாலில் சொல்லுங்கள். சரவணா செய்யட்டுமா? செய் சரவணா, நல்லா பண்ணு சரவணான்னு மனசாரவணா செய்கிற எல்லாருக்கும் ஆசைப்பட்றேன். ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தால் உங்களை கேட்பேன் எதுவாக இருந்தாலும். ஏன்னா எல்லோரும் வந்து சாப்பாடு அதனால தான் செய்வாங்க. தீபாவளிக்கு வந்து எல்லாருக்கும் எடுத்து கொடுப்பாங்க. இந்த முறை நான் எடுத்து கொடுக்கலான்னு ஆசைப்பட்றேன். அதுவும் அடுத்த வாரத்துலேயே ஆரம்பிக்க போகிறேன். அடுத்த வாரம் வந்து எல்லாருக்கும் வந்து குழந்தைங்க ஒரு 3 குழந்தைங்க இருக்குது, அதுக்கு ட்ரெஸ் எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கலான்னு ஆசைப்பட்றேன். பண்ணலாமா வானாவா, செய்யட்டுமா வானாவான்னு கமாலில் ஒரு 200-300 பேர் சொல்லுங்கள். உங்களுக்கும் நான் வேண்டி கொடுக்குறேன். எல்லாரும் எல்லாம் நல்லா இருக்கணுங்க, எண்ணம் போல் வாழ்க்குங்க. ஒருத்தர் சொல்லியே சொல்லிட்டாரு எனக்கு அவரு, சரவணா நான் எப்படியோ இருந்த இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்ததுனாக்கா, அதாவது இருட்டுக்கு பயந்தாக்கா தூங்கவே முடியாதான், கஷ்டப்பட்டாக்கா வளர முடியாதான்.
பயந்தாக்கா வாழவே முடியாதான். இந்த மூணு இது சொன்னாங்க பாரு, அதை கடைப்பிடிங்க. நம்மளால் முடியாதுன்ற வார்த்தையே இருக்கக்கூடாது. அவர் சொன்ன ஒரு வார்த்தை அது. காலையில் ஒரு வாசம் நல்லா திருவாசம் சொல்லிட்டு போனார். அதனால் செய்யலாம்னு ஆசைப்பட்றேன். நல்லதா கெட்டதா சரவணா செய் சரவணா, நீ செஞ்சால் நல்லதா செய் சரவணான்னு எல்லாம் கமால சொல்லுங்கள். நல்ல வண்டி தரேன் பாருங்கள், அட்டகாசம் வண்டி பாருங்கள், நிறைய வண்டி சார். அதோட ஒரு வண்டி நேற்று ஒரு வண்டி வந்துருது. அமேஸ் வந்து 2014 மாடலு, ஓனர் பார்த்தா ஒரே ஓனரு, 36,000 கிலோமீட்டர், டீசல் வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. வண்டி அட்டகாசமாக இருக்கு. வண்டியை அப்படியே சுற்றி காமிச்சு இந்த வண்டி ஒரு மட்டும் மட்டும் சூப்பராக வண்டி. கஸ்டமர் பார்த்தோன்னா 4.50 கேட்டு 4 ரூபாய் கேட்குறாங்க. ஒரு 3,75,000, 3.65, 3.55, 3.50, 3.45 சுகுரா குத்தலாம். கொச்சிடாதீங்க, செமையான வண்டி சார். 14 ஒரே ஓனர் சார் வண்டி. அப்படியே சுற்றி காமிச்சிரு. முதல்ல ஆரம்பமே அசத்தெல்லாம் இருக்கணும். அப்படியே விஸ்டா பாருங்க, 2010 மாடலு, 26 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, 1,10,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசுறத. 2023 மாடலு, 24 ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ஆல்ட்டு 4,25,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 4.5 சுகுரா குத்தலாம். ஷிஃப்ட் டிசைரு 2008, 29 ரூபாய், 2,20,000க்கு ஆகும். இந்த ஜென் வந்து இன்றைக்கி போகுது. இன்றைக்கி வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு. நிறைய வண்டி அட்வான்ஸ் ஆகிக்குது, நிறைய வண்டிங்க. பாரு, ரொம்ப நாள் நின்றுச்சு அங்கே இருந்துச்சுல வண்டியை, அங்கே இங்கே போயிடுச்சு. 2010, 2030 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. சாண்ட்ரோ பாருங்க, 2,25,000 கேட்டு 2 ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். விஸ்டா வந்து 12 மாடலு, ரெண்டு ஒரே ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 2.25 தான் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். பாருங்க, 2005 மாடலு, 85 ரூபா கேட்குறாங்க, 75 ரூபா ஆகும். 2011 மாடலு ஸ்பார்க்கு பெட்ரோல். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் 1,30,000 சொல்லி லாஸ்ட்டாக வந்து 1,10,000 1.5 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 1 ரூபாய் குத்தெல்லாம். செமையான வண்டி சார், நல்லா இருக்கும் வண்டி. நேற்று வந்துச்சு வண்டி. 2012 மாடலு, சூப்பராக வண்டி, ஏ ஸ்டாரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமரு 2.25 ரூபாய் கேட்டு 2 ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த டீசல் வண்டி பாருங்க, i10 grand diesel, 2018, 19 register, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 லட்சத்தி 90,000 கேட்குறாங்க. கெட்ட வாங்க, ஒரு 3.60, ஒரு 3.50, 3.45 சுகுராக குத்துடலாம். ஒரே ஓனரு, கேரளா வண்டி சார் இது. இது நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,60,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 1.45 தரலாம். ஸ்கார்பியோ 2007, 29 ரூபாய் பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 3 ரூபா கேட்டு 2.75 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த ஆட்டோ பாருங்கள், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி மாதிரி நல்ல வண்டி. நம்ம தரப்போகிற ரேட் பார்த்தீங்கன்னா 2.25 தான் கேட்குறேன். 2023 மாடலு. டாடா இண்டிகா 2015 மாடலு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,10,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஃபியட் புண்டோ 2010 மாடலு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1,35,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஏதாவது ஸ்கோடா லாரா எப்படியா? ஸ்கோடா லாரா 2007 நேற்று வந்துச்சு. இது வந்து திருநெல்வேலியிலே வந்து திருநெல்வேலிக்காரர் எடுத்து வண்டி விற்று கொடுத்து சொல்கிறாரு. ஏன்னா விற்க முடியாது எடுத்துருந்தாரு. அவர் வந்து 1,60,000. நான் அவ்வளோ போவாத அந்த ரேட்டுக்கெலாம், ஏன்னா எஃப்சின்ஸ்லாம் எடுக்கணேன். கிட்ட வாங்க, ஒரு 1,35,000 சுகுராக கொடுத்துடலாம். டீசல் வண்டி நல்லா இருக்கும் வண்டி, ரொம்ப கம்மி ரேட் தான். அவங்க வந்து 1,90,000 எடுத்துருக்காங்களாம் பாவம். வாங்க பேசி எடுத்தானே, ஏன்னா மார்க்கெட் நிலவரம் தெரியும், அதனால தான். விஸ்டா பாருங்கள், 2010 மாடலு, ரெண்டு ஓனரு. கஸ்டமர் வந்து 1,10,000 கேட்குறாங்க. 1,05,000 சுகுராக கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபியஸ்டா 2012 மாடலு, ரெண்டு ஓனரில் ஒரே ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு 2,50,000 கிட்ட 2.25 ரூபாய்க்கு ஆகும். 2014 15 ரிஜிஸ்ட்ரு, ஆட்டோமேட்டிக்கில் செலிரியோ பெட்ரோல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3 ரூபா கேட்டு 2,70,000 கேட்குறாங்க. இந்த வண்டி இன்றைக்கி செட்டில்மெண்ட் ஆகுது, இதுவும் போயிடுச்சு. ஜைலோ பாருங்கள், 2013 14 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, 3,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசியே தரேன். இந்த இண்டிகோ சேல்ஸ் ஆயிடுச்சு. சாண்ட்ரோ 2010 மாடலு, 26 வரை பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா 1,60,000 கேட்குறாங்க. ஒரு 1.60, ஒரு 1.55, 1.45 சுகுராக குத்தலாம். இந்த வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு, இன்றைக்கி எடுத்து போகிறாங்க. இதுவும் 2005 மாடலு, 2027 வரை பேப்பர் கரண்ட்டு, நாலு வீலாலாம் வெளில ஸ்கார்பியோ வெறும் 1,90,000 கேட்குறாங்க. 1.85, 1.75 சுகுராக குத்தலாம். இந்த வெரிட்டோ சேல்ஸ் ஆயிடுச்சு. வின்டோ பாருங்கள், 2014 மாடலு, ஒரே ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். கொவுண்டா பாருங்கள், 2012 13 ரிஜிஸ்ட்ரு, 3 ரூபா கேட்குறாங்க. 2.90 பண்ணலாம் சுகுரா. சார் வண்டியா சார் இது? 2015 மாடல், ஒரே ஓனர் சார், ஈகோ ஸ்போர்ட்ஸு. நான் ஒரு வண்டி ஓனிஸே வச்சுருந்தேன், செம்மையான வண்டி, நல்லாயிருக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 4,90,000 கேட்டு 4,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, இன்னும் கூட குறைச்சி வாங்கி தரேன். ஏன்னாக்கா இதே வண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி 6 ரூபா 6.25 ரூபா விற்றுங்கிறாங்க.
கஸ்டமர் வண்டி நல்லா இருக்குது, வண்டி நெருப்பு மாரி இருக்குது. ஒரே ஓனர் வண்டி, டீசல் வண்டி. இந்த ஷிஃப்ட்டு பாருங்கள், TN 70 sir ஒரு அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க, அவங்க லோன் செட் ஆகலை. நாளைக்கு ஒரு நாள் டைம் இருக்குது. 6.25 தான் கேட்குறாங்க, கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்துறேன். 2023 மாடலு. அமேஸ் ஒன்று பாருங்கள், அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3,60,000க்கு ஆகும். அதேமாதிரி ப்ரியோ, ஹோண்டா ப்ரியோ ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் 2 ரூபா கேட்குறாங்க, கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்துறேன். ப்ரியோ அட்டகாசமாக இருக்கும், விட்றாதீங்க. 2,10,000 2 ரூபா கேட்குறாங்க, நல்லாயிருக்கும். அதே பாருங்க ரெனால்டு டஸ்டரு 2015 மாடலு, ஒரே ஓனர், 99,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 ரூபா சொல்லியிருந்தாங்க, அப்புறம் 4.75 சொன்னாங்க, 4,50,000 சொல்கிறாங்க. கிட்ட வாங்க, 4.50 உடச்சி வாங்கி தரேன். 2010 11 ரிஸ்ட் i10 நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு ஃபஸ்ட்டு வந்து 3 ரூபா சொன்னாங்க, அப்புறம் 2,000 ரூபா சொன்னாங்க, 2.25 சொன்னாங்க, 2 ரூபா சொன்னாங்க, 1.90 சொல்லி 1.85 சுகுராக குத்துடலாம். 2014 மாடல் 2 ஓனர் i10 நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் 2.25 தான் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 2.5 2.10 குத்துடலாம். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நமது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு, அதாவது குளோபல் ஸ்கூலுக்கு எடுத்தாப்புல நமது இடம். யாரு கேட்டாலும் வாங்க, பெற்றவங்களை மட்டும் விட்றாதீங்க. என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அம்மா அப்பா தான் உலகம், தெய்வம் எல்லாமே. அவங்களுக்கு என்ன வேணுமோ செய்யுங்க. இந்த தீபாவளி கிட்ட நெருங்கிடுச்சு, துணிமணி எடுத்து கொடுங்க. உங்களால் முடிஞ்ச ஆசைக்கு என்ன வேணால் செய்யுங்க. அக்கா தங்கச்சிங்க என்ன பிடிக்கும் சேர்த்து கொடுங்க. அண்ணன் தம்பி என்ன ஆசைப்பட்டா அவங்களுக்கு எடுத்து கொடுங்க. வாழ போகிற கொஞ்ச கால வாழ்க்கை நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு போயிடணுங்க. எந்து உந்து எதுவுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை பாருங்கள். நல்லா இருந்தார், நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்சுருந்தார் ரோபோ சங்கர். அவர் பாரு நேற்று இறந்துட்டார் பார்த்தீங்களா. நல்லா இருந்தார், மஞ்சள் காமாலேருந்து வந்து இது ஆகிட்டு நல்லா தான் இருந்தார், போனால் தான் திடீர்னு வந்து இறந்துட்டார் பார்த்தீங்களா. இன்றைக்கி வந்து மனிதனோட வாழ்க்கை எதுவுமே நிரந்தரமே கிடையாதுங்க என்றைக்குமே. அதாவது பிறந்து வரும்போதும் வந்து அழுதுன்னு தான் பிறகுறாங்க. பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அப்பா செத்து போனாக்கா கல்வி கிடையாது, ஒரு அம்மா செத்து போனால் நல்ல சோறு கிடையாது, ஒரு நல்ல சகோதரனாக்கா வலிமை கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பொண்டாட்டி செத்து போனாக்கா சகலமும் கிடையாதுங்க. கொஞ்ச கால வாழ்க்கை நல்லா வாழ்ந்துட்டு போயிடுங்க. அதுதாங்க. எந்து உந்து என் சொத்து, என் நடம், என் வீடு, என் பணம், என் இடம், சண்டை போட்டு சாடி போட்டு அடிச்சுக்கிறாங்க. அதனால் நல்லா இருப்போம் சார். உண்மையாக சொல்கிறேன் சார், இந்த அளவுக்கு வாழ்ந்தேன், இன்னும் நல்லா வாழ்ந்தோன்னா நான் நிறையா சம்பாதிச்சினாக்கா நிறையா ஏழைப்பாடு சேரலான்னு ஆசைப்பட்றேன் சார் நான். எல்லாருக்கும் சார்.
நீங்கள் போடுற ஒரு ஒரு ஷேரும் ஒரு ஒரு கமெண்ட்ஸும் இப்போ கூட சொல்கிறேன் சார், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி லைக் பண்ணினாக்கா அந்த அந்த ஒரு அரிசி பருக்கு அரிசி சேர்ற மாரி இப்போ எல்லாருக்கும் போயிட்டு சேரணும். சேர்ந்துச்சுனாக்கா எல்லாருக்கும் அந்த அன்னதானம் பண்ணலான்னு ஆசைப்பட்றேன் சார். என்ன சார் போ சார், என்ன சார் வாழ்ந்துட்டோம் சொல்லுப்பாலாம், இருந்தோம் வாழ்ந்தோம்னு கூட சார் நல்லா இருக்கணும். அதனால் சொல்கிறேன், எப்பயுமே சொல்கிறேன் பார் சார், எண்ணம் போல் வாழ்க்கை சார். நம்ம என்ன ஒரு எண்ணம் உயர்வாக எண்ணுறோமோ அந்த எண்ணம் அப்படியே வந்துடும் சார். நல்லா இருப்போம், விட்றாதீங்க. டீசல் பெட்ரோல் நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா செம கும்முன்னு இருக்கும். ராஜா ரோஜா எப்படியா ஒரு வழியில் பழைய வீடியோ ஞாபகம் வந்துச்சு. ராஜா ரோஜா ரெண்டு வண்டி போட்டிருந்தேன். அது ரொம்ப பெரிய பாப்புலர் ஆயிடுச்சு அந்த வீடியோ. பனை மரத்தில் வவாலா இந்த சரவண சவாலா. இந்த காலு கொஞ்சம் நல்லா ஆயிடுன்னு எவ்வளோ நானும் பார்க்குறேன், முடியல. காலை வச்சு சும்மா உக்காந்தா தானே, என்ன பண்ணுறது? கொஞ்சம் நடந்து போய் நடக்க முடியல, கஷ்டமாக இருக்குது. இதான் எங்கள் வீட்டுக்காரம்மா கேட்டேன், என் காலை காப்பாத்தாம்மா, நீ எதனா பண்ணிட்டேம்மா. என் பேச்சு எங்கே கேட்குற, என் பேச்சுக்கு ஒரு இடத்துல உக்காந்தா தானே அப்படின்ட்டு. ஒன்னில் ஒரு தோசை சுட்டு கொடுத்தேன். தோசை ஒன்று சுட்டு கொடுமான்னு கேட்டேன். தோசை நல்லா இல்லை, வேறு தோசைன்னு. எவ அவளுக்கு நல்லா சுட்டு போகிறாளோ அவளை போய் கேட்டு அங்கேயே சுட்டு அங்கேயே வாழ்த்து போட்டு நாத்த படுறது. அதனால் தமாஷா வந்து ஒரு வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும். எங்கள் வீட்டுக்காரம்மா சொல்ல ரொம்ப தங்கமானவங்க. எங்கள் பசங்களும் சரி, என் பொண்ணும் சரி, என் பையனும் சரி, ரொம்ப தங்கமானவங்க. ஒரு ஒரு நாள் அந்த வழி தெரியாமல் சந்தோஷமாக கும்பலாக பேசின்னு வச்சுக்கா, வழி தெரியாது. இன்னும் எல்லா வீக்கும் கொஞ்சம் போச்சு சார், இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதுக்குள்ளே நல்லா வரணும்னு ஆசைப்பட்றேன். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க, போட்டோம் வீடியோ பார்க்கட்டும். அதேமாதிரியே சொன்ன மாதிரிக்கே எல்லாருக்கும் துணி எடுத்து கொடுன்னு ஆசைப்பட்றேன். உண்மையாக சொல்கிறேன் சார், எனக்கு ஒரே பல நேரம் ஆசை. இந்த முதியோர்களுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்றேன், வயசானவங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்றேன், இல்லாத பொண்ணுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்றேன், பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஆண்டவன் நம்மளுக்கு ஒத்துழைக்கலை, எல்லாம் நீங்கள் தான் உங்களுக்கு பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.